ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரை மனதார நினைத்து கொண்டு இந்த இரண்டில் ஒன்றை தொடு. கருங்காலி குச்சியை நீ மனதார தொட்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவித்து வரும் அத்தனை இன்னல்களும் நீங்கி நீ பேச நினைப்பவர் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா மூன்று நாட்களில் நிறைவேற்றித் தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னை தேடி வர வேண்டுமோ, யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்ல வைக்கிறேன். கவலை கொள்ளாதே. உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இப்பொழுதிருக்கும் அத்தனை பிரச்சனையும் நீங்கி நீங்கள் மீண்டும் சந்தோஷமாக சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருகிறேன். நீ கருங்காலி குச்சியை தொட்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ அனுபவிக்கும் இன்னலுக்கு யார் காரணமோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் இன்னும் மூன்று நாட்களில் உறுதியாக ஏற்படும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு தெள்ளத் தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரத்தில் நீ தொட்டாசு நீங்கி தொட்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் பிரகாசம் ஏற்பட போகிறது. இன்னும் முப்பத்தி மூன்று மணி நேரத்தில் உனக்கான சந்தோஷம் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. யார் உன்னோடு பேசாமல் இப்பொழுது மௌனமாக இருக்கிறாரோ அவரே உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லப் போகிறார். உன் காலடி தேடி வரப்போகிறார். எது ஒன்று நடக்க வேண்டுமென்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன் காலடி தேடி வரப்போகிறார். நம்பிக்கையோடு இரு. எதை நீ நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். உன் சாயப்பா எதை சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதை நீ மனதார உணர்ந்து கொள். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவருடைய பெயரை உறங்கும் முன் முப்பத்தி மூன்று முறை சொல்லிவிட்டு உறங்கு. உனக்கானவர் முப்பத்தி மூன்று மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உறுதியாக ஏற்படும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.